அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இதுவரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள் கவனிங்க. ஒரு ஞான குருவை நாம் எப்படி தேர்ந்தெடுத்து கொள்வது என்பது பற்றி நம்முடைய ரமண மகரிஷியின் அருளுரைகள் கவனிங்க. யார் ஒருவர் ஒருவர் மனதை அமைதி அடைய செய்து வீட்டில் இருந்தபடியே இறைவன் அருளை பெற்று இறைவனும் இரண்டர கலக்க யார் கற்றுத் தருகிறார்களோ, உபதேசம் செய்கிறார்களோ அவங்களே ஞான குருன்ட்டார். அதுங்களா? அது என்ன ஞான குரு? குருன்னு சொல்லாமே. அப்போ குருவில் நாலு வித குரு இருக்காங்க. ஈனகுரு, ஊனகுரு, மோனகுரு, ஞானகுரு. ஈனகுரு யார் அப்படின்னா, பணத்துக்காக பில்லி சூனிய மாந்திரம் செய்கிறாங்கல்ல, அவங்கள ஈனகுரு. ஊனகுரு யார்? நான் தான் கடல் அவதாரம், என்னை வணங்குங்கள், கேட்பது கிடைக்கும், நினச்ச சொல்லி ஆசிரமம் வச்சு ஆசிரமத்திலே அங்கேயே அடி பண்ணிடுவாங்க, அங்கேயே சமாதி பண்ணிடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஊனகுரு. மோனகுரு யாருன்னா, சித்த ஜீவ சமாதி மாதிரி ஜீ சித்த சிலையை வச்சுக்கிட்டு லலிதாம்பிகை புவனேஸ்வரி சாமி சிலை வைத்துக்கொண்டு சாமிக்கு பூஜை பண்ண வச்சுக்கொண்டு பஞ்சமி தேதி இன்றைக்கி ராஜேஸ்வரி புவனேஸ்வரி லலிதாம்பிகை மகா சமஸ்காரம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆசனத்தை வச்சு மக்களை தன் பக்கம் வசப்படுத்தி, நான் சிலை கட்டுறேன், கோயில் கட்டுற சித்திர சமாதி வைக்கிறேன், சிகர் கனவுல வந்துட்டார், போகர் கனவுல வந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஆசனம் வச்சு மக்களை வரவழைத்து, அதுங்களா, எந்த குருவும் ஒரு கலையை இருபத்தி நாலு கற்காமல், உயிருடன் உள்ள குருவை குருவிடம் கற்காமல், ஒரு சிலையை போகர் சிலையை வைத்துக்கொண்டு, சிவவாக்கியரை சிலையை குருவாக ஏற்றுக்கொண்டு, அகத்தியரை குருவாக ஏற்றுக்கொண்டு, வள்ளலாரை குருவாக ஏற்றுக்கொண்டு எந்த வித்தையும் உயிரோடு இருக்க குரு நேரடியாக சொல்லிக் கொடுக்காத வித்தை குருட்டு வித்தை. குருடு குருடு சேர்த்து குருட்டாட்டம் போட்டாங்களாம் அப்படின்னு நம்ம ஞானிகள் எழுதியிருக்காங்க. உயிரோட குருவிடம் கற்காத வித்தை முறையான வித்தை அல்ல. அப்போ செஞ்சவனும் சொல்லிக் கொடுத்தவனும் தப்பு, செஞ்சவனும் தப்பு, குருடும் குருடும் குருட்டாட்டம் போட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, யார் ஒருவர் உங்கள் மனதை அமைதியடை செய், வீட்டில் இருந்தபடி அமைதியடை செய்து இறைவன் அருளை பெற்று இறைவனோட இரண்டரை கலக்க யார் கற்றுத்தருவாங்க ஞான குருன்றார். நம்முடைய இறைசக்தி மையம் ஞான குருகுல கல்வி மையமாகும். அப்போ மனம் அமைதி அடைதல்னா என்ன அப்படின்னா, மனம் எண்ண அலைகளின் தொகுப்பு, அது மூச்சா வெளியே வருது. கல்யாணம் பண்ணும் பொழுது அப்பா வயசு இருபத்தொம்போது, அம்மா வயசு இருபத்தொன்று, ஐம்பது வருஷம் உணர்ச்சியெல்லாம் நமக்கு கருத்து வச்சுருக்கோம். நம்ம உடம்புக்குள்ளே குழந்தை பிறந்து வெளியே வந்தோம் ஸ்டெம் செல் தொப்புள் கொடியை கட் பண்ணால் அதில் இருபதா இருபத்தோரு அம்மா அப்பாவோட எண்ணெய் பதிவு இருக்குது. அப்போ நம்ம உடம்புக்குள்ளே இந்த ரீசெண்ட் அம்மா அப்பாவோட எண்ணெய் பதிவும் இருபத்தோரு பரம்பரை அம்மா அப்பாவோட எண்ணெய் பதிவும் இருக்குது. இந்த ஜென்ம பதிவு மூளையில் பதிஞ்சிட்டு இருக்குது. இதோட மனிதன் அந்த எண்ணெய் பதிவு தான் மூச்சா வெளியே வந்துட்டு இருக்கு. இதோட வாழ்கின்றான், இதோட மனிதன் இறக்கின்றான்.
ஒரு தியான பயிற்சி போகிறீங்க, ஒரு ஆசனம் போய் உட்காந்துருக்கீங்க, அந்த நேரத்தில் உங்களுக்கு தற்சமயம் அமைதி. பத்து நாள் கிளாஸ் போகிறாங்க, இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அதில் பத்து நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகிறீங்க, அங்கே போய் உட்காந்து அமைதியாகி வெளியே வந்துடுறீங்க. ஒரு வாரத்தில் பழைய அந்த பிரச்சனைங்க தான், உங்கள் குடும்ப பிரச்சனைங்க தான் சந்திச்சாகணும். இந்த மாதிரி நிறையா பயிற்சி இருக்குது. ஆனால் நம்மளுடைய இறைசக்தி மையத்தில் நல்லா கவனிங்க, ஒரு மணி நேரத்தில் நம்ம உடம்புக்குள்ள முப்பது ட்ரில்லியன் கோடி ட்ரில்லியன் மில்லியன் ட்ரில்லியன் செல் இருக்குது. அத்தனை செல்களிலிருந்து என்ன பதிவு இருக்குது, அது மூச்சாக வந்துட்டுருக்கு. நம்முடைய ஆதி நம்முடைய குருவோட குரு மூவாயிரோட ஒளி தேகியாக இருக்கிறார். அவர் என் மகா ஞான குரு கற்றுக் கொடுத்து அவரிடம் கற்று உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்து விடுகிறேன். நீங்கள் ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் உங்கள் மனதை எண்ணங்களை அடங்க செய்ய வைக்கலாம். அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரமும் மூக்கில் சுவாசம் வெளியே வராமல், தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் ஓடிச்சு, தொப்புளிலேருந்து தலை வச்சு உள் சுவாசம் தானாக ஓடிச்சு தானாக இயங்க கற்றுத்தரப்படுகிறது. இருபத்தி நாலு மூக்கில் காற்று வராது வராது வராது. இது ஆண்டவன் சாட்சிய உண்மை. இதுதான் உண்மையான வாசியோகம். மூக்கு வழியா மூச்சிழுத்து விடுதல் நாசி யோகம், இறப்பு யோகமாகும். மூக்கில் எந்த அளவுக்கு நீங்கள் காத்து இழுத்து வெளியே விடுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஆயுசு குறைகிறது. மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வந்தால் ஆயுசு அதிகரிக்கிறது. அப்போ வள்ளலார் வந்து இடது வலது கை வச்சுக்கிறார். சூரிய கலையும் சந்திரகலையும் மூச்சா போயிட்டு இருக்கு. ரெண்டையும் கொண்டாந்து ஆதியில் அடங்க செய்ய வைக்க வேண்டும். ஆதி என்பது இறைவன் நம்ம உடம்புல அடி என்பது ஆதி, முடி என்பது அதிதி. இறைவன் கீழே ஆதியில தான் சிற்சபை, அதிதி பொற்சபை. ஆதிதான் ஜீவாத்மா, அதிதான் பரமாத்மா. அப்போ ஆதியில் அடங்க செய்து நல்லா கவனிங்க, சதா காலம் நீங்கள் இறைவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருக்க வேண்டும். முப்பது நம்ம உடம்பு முப்பது டில்லியனுடைய என்ன செல்கள் என்ன பதிவு இருக்குது, அதை நீங்கள் அழிக்கணும். அழிச்சதுக்கப்புறம் நம்முடைய மூச்சு முடித்தவுடன் ஆதியில் இருக்கிற ஆத்மா பு பரமாத்மாவுடன் சமமாகி, அதான் சமம் கூட்டல் ஆதி சமாதி, ஆதி சமம் சமாதியாகி ஜீவாத்மா பரமாத்மா சமாதியாகி எல்லாம் இறைவன் இருக்கக்கூடிய பரநாதம். அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைந்து பரநாதத்துள்ள இறைவனிடம் இணைந்துவிடும். மறுபிறப்பு உறுதியாக இல்லை, ஜோதியாக இருக்கலாம். இதை நேரடியாக பயிற்சியாக மகா ஞான குரு அவர்களால் மூவாயிரம் ஒளி தேக இருக்கக்கூடிய ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் அவர்களால் உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் ஆன்லைன் கிளாஸ் மூலியமாகவும் நேரடி பயிற்சியாகவும் கற்றுத்தரப்படுகிறது. இறைவன் அடையக்கூடிய முதல் படியே மனதை அமைதிப்படுத்துதல், மனதை அடங்க செய்தல். இருபத்தி நாலு மணி நேரம் உலகமாக ஆசி ஒன்று. ஆதி பிரணவாசி வித்தை என்பது உலகமாக ஆசி ஒன்றாகும். மூக்கிலிருந்து சுவாசம் இருபத்தி நாலு வெளியே வராது.
மூப்பு பிணி இல்லை. மூப்பு என்றால் உங்களுக்கு வயசாக ஆக உங்களுக்கு தேகம் குன்றி பெறும், கண்ணு சரியாக பார்க்க வராது, காது சரியாக கேட்காது, முழுவதும் தளர்ச்சி வந்துடும். சமாதியாகிறவர்களும் உங்களுக்கு மூப்பு இல்லை, பிணி இல்லை, வியாதி இல்லை. ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம ஆதி பிரணவாசி வித்தை செய்த பிறகு நீங்கள் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ்க்கு போயிடுவீங்க. அந்த பிரெயின் வேவ்ஸ்க்கு யார் வந்து விட்டால் அவங்க மனித உடல் தன் ரிப்பேரை தானே புதுப்பித்துக் கொள்ளும். உடம்புல என்ன வியாதி தானே குணமாயிடுமா. இது இல்லாமல் மனக்காட்சியில் கட்டளையிட்டால், நீங்கள் எனக்கு வியாதி குணமாகணும் வியாதி குணமாகணும்னு சொன்னால் வியாதிகள் தானாக குணமாகுது அப்படின்னு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சி போட்டிருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மகாசக்தி யோகாலையில் தியானத்தில் மகாசக்தி மனிதர்கள் என்று பேப்பரில் நீங்கள் பார்க்கலாம். நான் கூறும் அனைத்தும் உண்மையே, வள்ளலார் சாட்சியாக ஆண்டவன் சாட்சியாக உண்மையே. ஏழு புக்கு எழுதியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.